Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. Moti laddu மாதிரி உருண்டை உருண்டையா எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க இந்த ஆரஞ்சு கலர் மேரிகோல்டு. காலையில உதயமாகிற சூரியன்க, ஒரு அஞ்சரை மணில இருந்துன்னு சொல்லலாம். அந்த கலர் எவ்வளோ அழகா இருக்குமோ அதே மாதிரி மாலையில மறையிற சூரியன் ஒரு ஆறு மணிக்கு மேல அதே கலர்ல ரெண்டு கலரும் ஒரே ஆரஞ்சு நிறம், இளஞ்சிவப்பு அப்படின்னு நம்ம தமிழ்ல சொல்லலாம். அப்படி ஒரு கலர்ல பூத்துக்கிட்டு இருக்க இந்த மேரிகோல்டு மாடி தோட்டத்துல எப்படி சுலபமா ஃப்ரீயா வளர்த்து பூஜைக்கு பைசா செலவில்லாம தொடர்ந்து பூக்கள் அறுவடை எடுக்க ஒரு அஞ்சு டிப்ஸ் தாங்க பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். டிப் நம்பர் ஒன்ங்க, வருடம் முழுவதும் இந்த சாமந்தி பூவை மாடி தோட்டத்துல வளர்க்க முடியுங்க. ஆமா, இதுக்கு வெயில் வந்தா ஒத்துக்காது அப்படி இப்படின்லாம் எதுவுமே கிடையாது. முதல் டிப்பு, மூடாக்கு போடணுங்க. நம்ம வெயில் காலத்துல இதை நம்ம மாடியில வளர்க்கும் போது மூடாக்கு போட்டுறணும். அது எந்த விதமான மூடாக்கா இருந்தாலும் பரவாயில்ல. தினம் தினம் இதுக்கு தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். செடி எவ்வளோக்கு எவ்வளோ வளர்ந்துக்கிட்டு இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ நாம தண்ணி ஊத்திக்கிட்டே இருக்கணுங்க. குளிரான பிரதேசங்கள்ல இந்த சாமந்தி பூக்கள்லாம் அதிகம் வந்து பயிரிட்டு அங்கதான் அறுவடை பண்ணுவாங்க. காரணம் அந்த இதமான சூழலும் தண்ணி வந்து வேர்ல இருந்துகிட்டே இருக்கிறதும் தாங்க காரணம். அதனால அளவான தண்ணி எப்போதும் இந்த செடிக்கு இருக்கிற மாதிரியே நம்ம பார்த்துக்கிட்டாதான் நம்மளுக்கு அதிக கிளைகள் வந்து அதிக பூக்கள் பூக்கும். மற்றபடி one G two G three ஜின்னு இதுக்கு எந்த கட்டிங்ஸும் தேவையில்லைங்க. ஆனா ஒரு கட்டிங்ஸ் தேவைப்படுது. அதுதான் கட்டிங்ஸ்ல இருந்து நம்ம மேரிகோல்டை அதிகமா உருவாக்குறது. அதுதாங்க டிப் நம்பர் டூ. நம்ம எப்படியோ விதையில இருந்தோ இல்ல செடி வாங்கியோ வளர்க்க ஆரம்பிச்சிடுறோம். அதுல இருந்து நம்ம கட்டிங்ஸ் போட்டு நிறைய இந்த மேரிகோல்டை வளர்க்க முடியுங்க, சாமந்தி பூச்செடியை. ஸோ அந்த கட்டிங்ஸை வந்து நம்ம வைக்கும்போது தரமான மண் கலவையில வைக்கணும் அப்படிங்கிறது தான் டிப் நம்பர் டூ. உயிர் வளமே இல்லை அந்த மண்ணுல, மண் வளமே இல்லை, நாலஞ்சு அறுவடை பார்த்த மண்ணு இதுலெல்லாம் கொண்டு போய் கட்டிங்ஸை நம்ம வச்சுட்டு வேர் வரத்துக்கு முன்னாடியே அந்த கட்டிங்ஸை அழுக விட்டுறது. அப்புறம் நம்மளுக்கு அந்த கட்டிங்ஸ்ல இருந்து வேரே வராது. ஒன்று வீட்டிலே தயாரிச்ச தயாரிச்ச கம்போஸ்ட்ல மண் கலவை கலந்து நீங்க கட்டிங்ஸை வைங்க. அப்படி இல்லைன்னா ஆட்டு எரு மாட்டு எரு இதுல நீங்க மண் கலவை க தயார் பண்ணி வச்சு முன்கூட்டியே ஒரு தரமான மண் கலவையை தயார் பண்ணிடுங்க. நாலஞ்சு தொட்டில ஒவ்வொரு கட்டிங்ஸா நீங்க வைக்கும்போது அது வேர் சீக்கிரமே விடும். வேர் சீக்கிரம் விடுறதுனால அந்த கட்டிங்ஸ் வந்து உங்களுக்கு அழுகாது, வாடாது, பொழைச்சிக்கும். புதிய செடி உங்களுக்கு கிடைச்சிரும்.
சரிங்க, மூணாவது டிப்ஸ் பார்க்கலாம். இப்படி வச்ச அந்த கட்டிங்ஸ்க்கு தனம் தனம் தண்ணிய வாரி வாரி ஊற்றவே கூடாதுங்க. வளர்ந்த நல்லா இருக்க செடிக்கு தான் நம்ம தண்ணி நிறையா ஊற்றணும். கட்டிங்ஸ் வைக்கிறதையே நம்ம நிழல்ல தான் வைப்போம். அந்த நிழல்ல இருக்கும் போதே தண்ணியை ஊற்றி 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 அந்த ஸ்டெம்ஸ்லாம் அழுகி போயிடும். அதுக்கப்புறம் அது வேரும் விடாது, கட்டிங்ஸும் டமால் ஆயிடும். அதனால நம்ம கட்டிங்ஸ் வைக்கிறோம் அப்படின்னா மண்ணை வந்து செக் பண்ணி பாருங்க. எப்போதுமே ஒரு மேரிகோல்டு செடியை நீங்க கட்டிங்ஸ் பதியம் போடும்போது அதை தனித்து நிழல்ல வச்சிருங்க. தண்ணியை லைட்டா தெளிச்சு தெளிச்சு விடுங்க. ஒரு நாள் விட்டா கண்டிப்பா அடுத்த நாள் விடவே வேணாங்க, ஏன்னா அது நிழல்ல தான் இருக்கு. மூணாவது நாள் தெளிச்சு விடுங்க. ஆட்டோமேட்டிக்கா அது காலப்போக்குல வளர்ந்து நீங்க பாக்குற மாதிரி பலவிதமான கிளைகள் விட்டு சூப்பரா வளர்ந்துருக்குங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணி பாருங்க. இது மேரிகோல்டுன்னு இல்லைங்க, சாமந்தி பூச்செடிக்குன்னு. ஆஹ் பூக்கள்ல இருந்து கட்டிங்ஸ் போட்டு நம்ம நிறைய செடி வளர்க்குறோம் பார்த்தீங்களா, அது எல்லா கட்டிங்ஸ்க்குமே நான் சொல்ற இந்த டிப்ஸ் வந்து பொருந்தும். நாலாவதா, தரமான மண்கலவையில நம்ம செடிகள் வச்சிடுறோம், கட்டிங்ஸை வச்சிடுறோம். அந்த கட்டிங்ஸை பிடுங்கி நடுற மாதிரி நீங்க வைக்காதீங்க. அதாவது ஒரு நாலு தொட்டி மண்கலவை ரெடி பண்ணி கட்டிங்ஸ் அதுல வச்சுட்டு வளர்த்துக்கிட்டே வாங்க. இல்லைன்னா சின்ன சின்ன தொட்டியில கட்டிங்ஸ் போடுங்க, கையோட வேரோட சேர்த்து மா மாத்திடுங்க. பிடுங்கி எடுத்து வேரோட இன்னொரு தொட்டியில இந்த வெயில் காலம் மாதிரிலாம் வரும்போது நம்ம வைக்கும் போது அது இறக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குங்க. அதனால இந்த டிப்ஸோட சேர்த்து நீங்க இந்த நாலாவது டிப்ஸோட சேர்த்து உரமும் பாருங்க. இப்போ ஒரு தொட்டியில தான் நீங்க பாக்குறீங்க, எவ்வளோ மேரிகோல்டு பாருங்க. இதை பார்க்க பார்க்க எனக்கு வாய் உருதா கை உருதானே தெரில. ஏன்னா அந்த மோத்தி லட்டு மாதிரியே ஆரஞ்சு கலர்ல இருக்கு, சாப்பிடலாம் போல தோணுது. ஆஹ் free உரம் என் சேனல்ல நான் பூச்செடிகளுக்குன்னு வீடியோ போட்டா மட்டும் நிறைய free உரம் ஷேர் பண்ணுவேங்க. ஏன்னா அதுலயே அது பூத்துரும். நம்ம தரமான மண்கலவை வச்சிடுறோம். அதுக்கப்புறம் free உரம் free உரம்னா என்ன அப்படின்னா என்னோட ஃபெர்டிலைசர்ஸ் வீடியோஸ்லாம் செக் பண்ணி பாருங்க. அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி, சாதம் வடிச்ச தண்ணி, அரிசியில வண்டு வந்துருச்சுன்னா அதை மக்க போடுறது, வெங்காயத்தோல், பூண்டு தோலுன்னு ஏகப்பட்ட உரங்கள் நான் போட்டிருப்பேங்க. அதுல ஏதாவது ஒண்ணு நீங்க அடிக்கடி கொடுக்கலனாலும் வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த மேரிகோல்டுக்கு ட்ரை பண்ணுங்க. சூப்பரா உங்களுக்கு இந்த மேரிகோல்டு பூக்க தொடங்கும். ஒன்ஸ் தரமான மண்கலவை வச்சுட்டாலே போதுங்க. எல்லா விதமான பூச்செடிக்கும் தான் நான் சொல்றேன். அதுக்கப்புறம் கையில கிடைக்கிற உரங்களை போட்டாலே அந்த இலையெல்லாம் எப்படி இருக்கு பார்த்தீங்களா, செழிப்பா, ஆஹ் பிரச்சனை மாவு பூச்சி எதுவுமே இல்லாம ஆஹ் செந்தளிர்கள்ல ஒரு இளஞ்சிவப்பு பூ. இதை பார்க்கவே கண்கொள்ளா காட்சியா இருக்கு. சரி வாங்க, அஞ்சாவது டிப்ஸ் நம்ம பாத்துடணும்ல. இவ்வளோ அழகா பூத்துருச்சு, அறுவடை பண்ணிடுறோம், சந்தோஷப்பட்டாச்சு. திரும்பவும் இந்த செடியை நம்ம ஃப்ரீயாவே தோட்டத்துல வளர்க்கணும் இல்லையா? அதுக்காக நீங்க விதைகள் சேகரிங்க. உங்களுக்கு விதையில இருந்து தான் வளர்க்குறது ப பழக்கம் அப்படின்னா கண்டிப்பா நீங்க விதைகள் சேகரிங்க. இல்ல கட்டிங்ஸ்ல இருந்தே எனக்கு திரும்ப திரும்ப உருவாக்க முடியும்னா நல்லா வளர்ந்துக்கிட்டே வர செடியில இருந்து அட்லீஸ்ட் நீங்க நாலுல இருந்து அஞ்சு கட்டிங்ஸாவது போடுங்க. ஏதாவது ஒண்ணு பூச்சி பிரச்சனையில போயிடும், ஏதாவது வேரழுகல்ல போயிடும். ஆனா மூணு நம்மளுக்கு நிலைச்சு நிற்கும். இந்த மாதிரி இந்த அஞ்சு டிப்ஸை நீங்க திரும்ப திரும்ப ஃபாலோ பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஃப்ரீயாவே உங்களுக்கு செண்டு சாமந்தி, குண்டு சாமந்தி, இளஞ்சிவப்பு சாமந்தி வந்து தட்டு நிறைய அறுவடை கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. சரிங்க, இந்த பதிவை பார்த்துட்டு யாரெல்லாம் மேரிகோல்டு வளர்க்க ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னு அவசியம் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரி பல வித்தியாசமான பதிவுகள் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்ல போடுங்க. அப்பதான் நான் போடுற பல வித்தியாசமான மாடி தோட்ட வீடியோஸ் உங்க நோட்டிபிகேஷன்ல வந்து சேரும்.